வணக்கம் friends, welcome to J C Builders விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கிவ் அவே வீடியோ. இந்த வீடியோ இந்த வருஷத்தில் எதுவும் நடத்தலைன்னு நினைக்கிறேன். கடந்த வருஷத்தில் கேள்வி கேட்டு பதில் சொல்லி நிறையா பரிசுகள் நம்ம கொடுத்தோம். இந்த வருஷம் இது வரைக்கும் கிவ் அவே வீடியோ போடலை. இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் தான் கேள்வி. அந்த வீடியோடைய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இல்லைனாலும் நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தான் கேள்வி. ஒரு ஆறு நிமிஷம் வரும் அந்த வீடியோ. அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லலாம். அதிலிருந்து தான் கேள்வி கேட்டு பதில் நீங்கள் Whatsappல பதில் அனுப்புங்க. பதில் வந்து உங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, எந்த ஊர், ஃபோன் நம்பரு, அடுத்து கேள்வி, கேள்விக்குரிய பதில், அதை நீங்கள் வந்து Whatsappல அனுப்புங்க. கமெண்டில் யாரும் பண்ணிடாதீங்க. கமெண்டில் பண்ணிங்கன்னா டெலீட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா ஒரு ஆள் போடுறத பார்த்து அடுத்தடுத்து எல்லாருமே வந்து அதவே மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து Whatsappல அனுப்புங்க. இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுடைய பதில்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்கள். நம்ம வந்து ரெண்டாம் தேதி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்போம். வழக்கமாக ரெண்டு பேர் தேர்ந்தெடுப்போம். அது என்ன பரிசு தரப்போகிறேங்கிறது அடுத்து சொல்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு வேளை நேரில் கொடுக்கலாம், ஒரு வேளை நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா எப்படியோ வந்துடும், எதிர்பாருங்கள். கேள்வி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்கிறேன். நான் சொன்னது மாதிரி இதுக்கு மொதல் வீடியோ இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, விருதுநகரிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரம்? விருதுநகர்லேருந்து அந்த வீடியோவிலேருந்து தான் நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். விருதுநகர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, பிளின்த் பீம் போடுவதற்கு முன்பு செய்த வேலை, அடுத்து லிண்டல் காங்கிரீட் போடுவதற்கு முன்னாடி செய்த வேலை, இது என்னங்கிறத மெசேஜ் பண்ணுங்கள். மூன்றாவது, இந்த பில்டிங்கில் காங்கிரீட்டு போட்டது எப்படி, இந்த பில்டிங்கில் காங்கிரீட்டு எப்படி போட்டோம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாலாவது, லிண்டல் மட்டம் உயரம் எவ்வளோ வச்சுருக்கிறோம், ரூஃப் மட்டம் எவ்வளோ உயரம் வச்சுருக்கிறோம், கைப்பிடி சவர் உயரம் எவ்வளோ வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத அனுப்புங்க. கடைசியாக அந்த வீடியோவில் என்னுடைய பேஸ் முகம் எத்தனை தடவை தெரியுது அப்படிங்கிறத அஞ்சு கேள்வி நல்லா பார்த்துட்டு, ஒரு தடவைக்கு பல தடவை பார்த்துட்டு, பத்து நாள் டைம் இருக்குது, ஒரு தடவைக்கு பல தடவை பார்த்துட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஆன்சர் தவறாக இருந்தாலும் அது வந்து அடுத்த லிஸ்ட்டில் தான் கொண்டு வைக்கப்படும். அதனால் அதிகமான பேர் நீங்கள் சரியான பதிலை அனுப்பும்போது குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு ரெண்டு பேருக்கு பரிசு கொடுக்கப்படும். ஓகே, பாய். மீண்டும் அடுத்து சந்திப்போம்.